Friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா joint saree collections. Joint saree கலெக்ஷன்ஸுமே நல்ல ஒரு ஆஃபரில் தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் இல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயே ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு மேங்கோ எல்லோ வைலட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ஜாயின்ட் சாரியை பொறுத்தளவுக்கு மோஸ்ட்லி பல்லு வராது, ஒரு சில சாரிக்கு தான் வரும். ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு க்ரீன் பார்டர், நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷனே செமையாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full cotton collections தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மஸ்டர்ட் பிளாக் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல double side border pattern, blouse running blouse. Joint சாரியில் பொறுத்தளவுக்கு நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக ஒரு ஆஃபராக தான் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான maroon light pastel pink combination செம்மையாக இருக்குல்ல? நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் double side border pattern, full and full Siddharth அந்த காட்டன் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு சாண்டல் வைலட், அதில் லீஃப் டிசைன் வந்து double side border pattern சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு grey pastel pink colour combination எல்லாம் செமையாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஜாயின்ட் saree இல்லைன்னா ஒன் தேர்ட் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயும் இன்னைக்கு ஆஃபராக ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன், அதில் எலிஃபென்ட் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு வயலட் கிரீன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான light wooden brown pastel green. க்ரீன்லேயே ஏகப்பட்ட பேஸ்டல் க்ரீனாக இருக்குது. சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் டிஸ்டம்பர் க்ரீன், அதில் பேஸ்டல் பிங்க் வரப்போ சூப்பராக இருக்குது காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு peacock blue, double side border pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு bottle green pastel green combination செமையாக இருக்குது. ஃப்ளாரல் பேட்டர்ன் மெட்டீரியல் பார்த்தீங்களா? செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் ப்ளூ, பார்டரில் வந்து அந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு bottle green, double side border pattern, floral pattern combination செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு organza pattern, green grey blue combination செம செம செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பீகாக் டிசைன் வந்து நல்ல ஒரு double side border pattern super. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டு சாரியில் வர்ற கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு எல்லோ காம்பினேஷனில் நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன் வரப்போ சூப்பர். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரீன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? இதெல்லாம் நல்ல ஒரு சம்பா சில்க் அந்த மெட்டீரியல் இது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், அதில் வந்து நல்ல ஃப்ளாரல் டிசைன் வந்து அது ஒரு விதமான பிங்க். பிங்க் பார்க்குறதுக்கே சூப்பர் இருக்குல்ல? அந்த மாதிரியான பிங்க். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர் இருக்கு. டோலா சில்க். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு pink wooden brown combination, pallu, sorry, blouse contrast, soft linen cotton. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு peacock blue parrot green combination செம்மையாக இருக்குல்ல? டபுள் சைடு நல்ல ஒரு ஜரி பார்டர். இதோட price two hundred only. Blue double side border pattern. இன்னைக்கு காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான light orange maroon, double side நல்ல ஒரு silver zari border, soft linen cotton. இதோட price two hundred only. Dark distemper green, நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ செமையா இருக்கு. நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் லாவெண்டர் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளட் ரெட், அதில் லெமன் எல்லோ காம்பினேஷன் வரப்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லி டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.